அவர் திட நம்பிக்கையும் தைரியத்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறாரே. உங்களை நிச்சயமாய் நடத்துவார், நன்றாய் நடத்துவார். கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எப்படி என் எதிர்காலம் இருக்க போதோ, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போதோ, என்னுடைய எதிர்காலம் என்ன நிலைமையில் இருக்குமோ, இப்போ இருக்கிற சூழ்நிலையை நினைத்து கலங்காதீங்க. கர்த்தரை பாடி துதிங்க, அவர் பார்த்துக்கொள்வார். எல்லா வித சத்துருக்களும் போராட்டத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். ஆமென். சந்தோஷமா பாடி உயர்த்துவோமா? வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்தும் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்தும் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்று.